அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Welcome to Islatthai Arivom, your guide to Islamic knowledge and spirituality. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொழுகையின் சிறப்புகள் பார்ட் ஒன். தொழுகையின் சிறப்புகள் என்ற இந்த ஒரு தலைப்புக்கு கீழே பத்து தலைப்புகள் தொடர்ந்து title one to title ten வரைக்கும் தொடர்ந்து வீடியோ போட போகிறேன் இன்ஷால்லா. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்க்குறவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் subscribe பட்டனை கிளிக் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. கூடவே விசிபிள் ஆகிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் ஃப்யூச்சரில் அப்லோட் செய்யக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் தலைப்பு வந்து முஸ்லிம்களின் முதல் வணக்கம். லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொன்னவர் முஸ்லீம் ஆகி விடுவார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கலிமா எனும் வாசலை கடந்து இஸ்லாம் எனும் வீட்டிற்குள் நுழைந்து விட்டவர் மீது முதல் முதல் முதல்ல கடமையாகிறதும் உடனே கடமையாகிற விஷயமும் தொழுகை. தொழுகை என்பது மனிதனின் தலையை போன்றது. தலை இல்லாதவன் எப்படி வாழ முடியாதோ அதுபோல தொழுகை இல்லாதவன் தீனுடையவனாக ஆக மாட்டான். தொழுகை என்பது நீரூற்று போன்றது. விடுபடாமல் தொழுது வரும்போது உள்ளம் அமைதி பெறும், குறை குறைவில்லாமல் செல்வம் பெருகும் இன்ஷா allah. ரிஸ்க்கு விசாலமாகும் இன்ஷா allah. மற்றும் எல்லா இன்பங்களும் பொங்கும் இன்ஷா allah. தொழுகை வந்து உம்முல் இபாதத், அதாவது வணக்கங்களின் தாய். ஏனெனில் தொழுகைதான் வணக்கத்திற்குரிய எல்லா அம்சங்களும் உள்ளன. உடல், உள்ளம், அறிவு, நாவு ஆகிய அனைத்திற்கும் வேலை இருக்கிறது தொழுகையின் மூலம். நாவுக்கான வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அஷ்ஹது லா இலாஹ என்ற இரு ஷஹாதத்து தக்பீர், தாவூத், பிஸ்மில்லா, குர்ஆன் ஓதுதல், தஸ்பீஹ், தஹ்மீத், இஸ்திக்ஃபார் என மொழிவது வணக்கமாக இருக்கிறது நம்மளுடைய நாவுக்கு தொழுகையின் மூலமாக. உடலுக்கு உடலுக்கு கியாம், நிற்குதல், ருக்கு செய்தல், சுஜூ செய்தல், சமமாக குனிந்திருத்தல், சப்தம் குறைவாக வாயசைத்து ஓதுதல், சப்தம் உயர்த்தி ஓதுதல், அத்தஹியாத்தில் அமருதல் போன்ற செயல்கள் வணக்கமாக இருக்கிறது நம்மளுடைய உடலுக்கு. அறிவுக்கு என்ன வேலை அப்படின்னா, அறிவு அல்லாஹ்வை பற்றிய சிந்தனையில் இருத்தல், மார்க்க அறிவு பெற்றிருத்தல், ஓதுதல் மற்றும் ருக்கு சுஜூது ஒவ்வொன்றையும் விளங்கி செய்தல் போன்ற விஷயங்கள் அறிவுக்குரிய வணக்கமாக இருக்கு. நம்மளுடைய உள்ளத்திற்கான வணக்கம் வந்து என்னன்னா, பணிவு, இரக்கம், அச்சம், அழுகை, பயம், அல்லாஹ்வின் முன்னிலையில் தான் அற்பமானவன் என்று எண்ணுதல் போன்றவை உள்ளத்திற்குரிய வணக்கமாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தொழுகையை பேணி தொழுது வருகிறாரோ அவருக்கு பேரொளியும் பேரத்தாட்சியும் மறுமையில் வெற்றியும் கிடைக்கும். யார் பேணுதலாக தொழுது வரவில்லையோ அவருக்கு பேரொளியும் பேரத்தாட்சியும் மறுமையில் வெற்றியும் கிடைக்காது. நவுது பில்லாஹி மின்ஹா. தொழாத இவர்கள் மறுமை நாளில் காரூன், ஃபிரௌன், ஹாமான், உபை பின் கலப் ஆகியோருடன் இருப்பர் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு இடம்பெற்றுள்ள நூல் அஹமது, தாரமி, இப்னு ஹிப்பான். அல்லாமா இப்னுல் கையூம் ரஹமத்துல்லா அவர்கள் இந்த நபிமொழிக்கு கீழ்கண்டவாறு விளக்கம் கூறியிருக்கிறார்கள். இந்த நபிமொழியில் ஆச்சரியமா ஆச்சரியமான தகவல் ஒன்று மறைந்துள்ளது. அது நுட்பமான கருத்து, தெளிவான ஏற்கனவே தெரிந்த விஷயமாகும். நிச்சயமாக தொழுகையை விடுபவன் பொருளீட்டுவதில் ஈடுபடுவதால், அரசியலில் ஈடுபடுவதால், பெருமை மற்றும் ஆடம்பர வாழ்க்கையில் ஈடுபடுவதால், வியாபாரத்தில் ஈடுபடுவதால் தொழுகையை விடும் நிலை ஏற்படுகிறது. வியாபாரம் அல்லாதவைகளில் விவசாயம் போன்ற வழிகளில் பொருளீட்டியவன் காரூனுடன் நரகில் இருப்பான். அல்லாஹ் அவனையும் அவன் வீட்டையும் பூமியை விழுங்கச் செய்து விடுவான். அரசியல் மூலம் பொருளீட்டி தொழுகையை விட்டவன் ஃபிரௌனுடன் நரகில் இருப்பான். பெருமை மற்றும் ஆடம்பர வாழ்க்கையில் ஈடுபட்டு தொழுகையை விட்டவன் ஹாமானுடன் நரகில் இருப்பான். வியாபாரத்தில் ஈடுபட்டு தொழுகையை விட்டவன் உபை பின் கலபுடன் நரகில் இருப்பான். எனவே இப்பொழுது நான்கு வழிமுறைகளில் பொருளீட்டுவோரும் வசிக்கிறீர்கள். நீங்கள் இந்த நான்கு நபர்களில் ஒருவருடன் நரகில் இருக்க விரும்புகிறீரா? அல்லது தொழுவதன் மூலம் நபிமார்கள், ஷோதாக்கள், சாலிஹீன்களுடன் சொர்க்கத்தில் இருக்க விரும்புகிறீர்களா? நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா ஃபார் வாட்சிங் Islatthai Arivom. See you on next video. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.